வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tv சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமுதசுரபி, சரிங்களா? இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃப்ரீ பிளான்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அமுதசுரபி தந்திருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ பிளான் வந்து ஒரு சில நபர்களுக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்குது. ஒரு சில நபர்களுக்கு வந்து ஃப்ரீ பிளான்னா என்னென்ன ஒரு சில நபர்கள் தெரியாமல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அன்பர்களே, நீங்கள் ஃப்ரீ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ரெண்டு வீடியோ வரும், சரிங்களா? இது வந்து அப்ளிகேஷன் தான், ஆப் தான், சரிங்களா? அதனால் நீங்கள் இதில் ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி ரெண்டு வீடியோ, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவுக்கு நாலு ரூபாங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு வீடியோனால எட்டு ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா வந்தவுடனே நீங்கள் வந்து நீங்கள் பேமெண்ட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து எந்த விதமான டிடக்ஷன் பிடித்தம் எதுவுமே கிடையாது. உங்கள் வேலெட் இருக்கிற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பேங்கில் க்ரெடிட் பண்ணிடுறாங்க, சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு இரநூறுபா, சரிங்களா? அப்படி மூணு மாதம் மட்டும்தான் நீங்கள் இதில் வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஒரு மாதத்துக்கு இரநூறுவா சம்பாதிக்கலாம். அப்படி மூணு மாதம் மட்டும்தான் நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் சம்பாதிக்க விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து பேசிக் பிளான்கிற பிளானுக்கு வந்து நீங்கள் மூவ் ஆகணும். பேசிக் பிளான் பார்த்திங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நீங்கள் கம்பெனிக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேசிக் பிளானில் எப்படி ஜாயின் பண்ணணுன்னு நான் வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? பேசிக் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு வீடியோ வரும், சரிங்களா? ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு ரூபா அதில் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் பேசிக் பிளானில் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு நபரை உங்களுக்கு கீழே நீங்கள் ரெஃபர் பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரீ பிளான்லேயே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெஃபர் பண்ண முடியாது, சரிங்களா? இதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில நபர்களை வந்து ரெஃபர் லிங்க் வந்து என்னால் ரெஃபர் ரெஃபர் பண்ண முடியல அப்படின்னு ஃப்ரீ பிளானில் இருக்கிற நபர்களை வந்து கேட்குறீங்க. நீங்கள் வந்து பேசிக் பிளானில் நீங்கள் அப்கிரேடு பண்ணணும். அப்கிரேடு பண்ணுனா தான் நீங்கள் ஒரு நபரை உங்களுக்கு கீழே நீங்கள் சேர்த்து விட முடியும், சரிங்களா? இதை வந்து முக்கியமான விஷயம், சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பிளானில் வந்து இருந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் ஃப்ரீ பிளானில் சேர்ந்து சம்பாதிக்க விரும்புனீங்கன்னா அந்த ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே நேரத்தில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், சரிங்களா, கீழே கொடுத்துருங்க பார்த்தீங்களா? என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணக்கூடிய லிங்கு நான் சென்ட் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய் மெசேஜ் மட்டும் போடாதங்க. உங்களை ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே எங்கேருந்து பேசுகிறீங்க, சரிங்களா? உங்கள் நேமு, உங்களோட ப்ளேஸு, சரிங்களா? ஃபஸ்ட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிளான் சார்ந்த தகவலானாலும் அல்லது ஜாயின் பண்ணக்கூடிய லிங்கானாலும் நீங்கள் என்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா ஆன்லைன் சம்மந்தமாக நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.